சமாதான காரணராகிய கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். துதிக்க சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் வசனம். தங்கள் கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார், இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் சமாதான பிரியராய் இருக்கின்றபடியால் அவரை பின்பற்றுகிற நாமும் பிறரோடும் சமாதானமாய் எப்பொழுதும் இருக்க நாட வேண்டும் என்றும், பிறருக்குள் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றும், அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்று கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். ஆவிக்குரிய கனியாகிய சமாதானத்தை உடையவர்களாய் நாம் காணப்படவும் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கும் பொழுது நாமே பாக்கியசாலிகளாய் இருப்போம், மேலும் தேவனுடைய புத்திரர் எனப்படுவோம் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் அந்த நல்ல ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும் என்றும், பிறர் யாரோடும் நாம் பகையையோ விரோதத்தையோ கசப்பையோ வ- வளர்த்து கொள்ளாதபடிக்கு அன்பும் சமாதானமும் நிறைந்தவர்களாய் எப்பொழுதும் காணப்பட கர்த்தர் நமக்கு அவருடைய சமாதானத்தின் ஆவியினால் நம்மை நிரப்பி வழிநடத்த வேண்டும் என்று இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, கர்த்தருடைய உத்தம வழியை விட்டு கோணலான வழிகளை பின்பற்றுகிறவர்களுக்கு ஒரு நாளும் சமாதானம் கிடைக்காது. மாறாக கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய வழிகளை பின்பற்றுகிறவர்களுக்கோ சமாதானம் உண்டு என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் நமக்கு சமாதானத்தை தரவல்ல சமாதான பிரபுவை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.